கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா 51:22. தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்கள் கையிலிருந்து நீக்கி போட்ட கர்த்தர். அதான் கர்த்தராகிய ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்கு ஆக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன், இனி என் உட்கிரகத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை, பிரச்சனையை நீ சந்திப்பதில்லை. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, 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 தாங்க முடியல ஐயா, தலைக்கு மேல பிரச்சனை. பினான்சியலி எனக்கு காசு ரொட்டேட் ஆனாங்க, நானும் கடன் வாங்கி பார்த்தேன், கடனும் கிடைக்கல, அப்படி புலம்புறீங்களா, தத்தளித்து போயிருப்பீங்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார். அலுவலகத்துல பிரச்சனை, போற இடத்துல எல்லாம் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, என் மகனுக்கு மருமகளுக்கும் பிரச்சனை, என் மருமகளுக்கும் மகனுக்கும் பிரச்சனை, ஐயோ ஆண்டவரே அப்படின்னு புலம்புறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இதெல்லாம் நீக்கிட்டேன், இனி நீ அந்த வண்டலை உறிஞ்சு குடிக்க மாட்டா, நீ குடிக்கணும்னு நினைத்தாலும் நல்ல தண்ணீரே வரும். அதான் வார்த்தை. அப்ப தத்தளிக்க பண்ணுகிற தத்தளிப்பின் பாத்திரத்தை சந்தித்த நிறைய பேர் வேதத்துல இருக்கிறாங்க. பாருங்க, எஸ்தர்ல வாங்க, ஒரு மொர்தெகாய் தத்தளிக்கிறான். ஆமா நினைச்சேன், என்னதான் என்னதான் தூக்கு மரம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஜனங்களை அழிக்க ரெடி ஆயிட்டாப்ல. ஃபைனல் டிசிஷன் எடுத்தாச்சு, லெட்டர் போயாச்சு, காரியத்தை கர்த்தர் மாறுதலாய் முடித்தார். அடுத்த நாள் மகிழ்ச்சி கொண்டாடினாங்க. சத்துரு தோற்று போனான், சத்துருக்கள் தூக்கப்பட்டாங்க. உங்களுக்காக தத்தளிக்க பண்ணினவங்களை தூக்கிடுவார். உங்களை தத்தளிக்க பண்ணினவன் கையில அந்த பாத்திரத்தை கொடுத்துருவார். அடுத்த வசனம் தான், உன் சஞ்சலப்படுத்தினவன் கையில் அதை கொடுப்பேன். நீங்க எப்படி ஸ்தவித்தீங்களோ எப்படி அதெல்லாம் உங்களுக்கு இப்படி இடைஞ்சல் கொண்டு உண்டாக்கணும்னு கொடுத்துருவாரா. இவ்வளவு பெரிய வார்த்தை. அப்படி பாத்தீங்கன்னா நிறைய இருக்காங்களே வேதத்துல பாருங்க. ஃபைனல் டிசிஷன் எடுத்து சிறைச்சாலையில் தள்ளப்பட்ட பேதுரு ராத்திரி வந்தார், தட்டுனார், கூட்டிட்டு போய் வெளியே விட்டார். தத்தளிப்பை பார்த்து நீங்கி போச்சு. இப்படி பாருங்க, எவ்வளவு எவ்வளவு காரியங்கள். எசேக்கியா, யோசபாத்து, உசியா, இவங்க எல்லாரையும் பாருங்க, சந்தித்தவங்க, போராட்டத்தை சந்தித்தவங்க. ஒரு ஆபிரகாம் லோத்துக்காக தேவ சமூகத்துல நின்று கொண்டு இருந்தானே, லோத்தை மீட்டு கொண்டு விட்டு வெளியே போ, ஜீவன் தப்ப ஓடிப்போ, இந்த சமபூமியில நிக்காத சொன்னார்ல, உங்களுடைய எல்லா பரிதபிக்கப்பட்ட சூழலை கர்த்தர் மாற்றி சமாதானம், சந்தோஷம், சுகமும் பலனும் நிலைத்திருக்க பண்ணி பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்க கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, அருமையான நாளிற்காய் ஜெபிக்கிறோம். இனி நாங்க அந்த கஷ்டத்தை, அந்த வண்டலை உறிஞ்சி குடிக்க நீங்க அனுமதிக்கலப்பா. ஆண்டவர் அப்படி எங்க தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்கி போட்டு மகிழ்ச்சியும் மனமகிழ்ச்சியும் தங்க கிருபை செய்த தேவனுக்கு கோடி தோத்திரம் பண்ணுகிறோம். துதிகனமாய் மேலாமக்கே சொல்ல இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.